Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஆழமாக இருக்கும் ஒரு கேள்விக்கு நான் இன்று பதில் சொல்ல வந்திருக்கின்றேன். தெளிவாக கேள். இது உனக்கான பதில்தான். உனக்கு தோற்று விடுவோமோ என்ற பயம், நீ செய்யும் காரியத்தில் தோற்று விடுவோமோ, மற்றவர்கள் நம்மை கேவலமாக பேசி விடுவார்களோ என்று உனக்கு பயமாக இருக்கின்றதல்லவா? நீ செய்யும் மிகப்பெரிய தவறு அதுதான். ஒரு மனதில் ஆழமாக எது ஒன்று தோன்றிக் கொண்டிருக்கின்றதோ அதுதான் நடக்கும். நீ தோற்று விடுவோமோ என்று நினைத்தால் அதுதான் கண்டிப்பாக நடக்கும். நீ செய்யும் காரியம் ஜெயிக்கும் என்று உன் மனதில் சொல்லிப்பார். சொல்லிக்கொண்டே இரு, நீ ஜெயிப்பாய், நிச்சயமாக நீ வென்று விடுவாய். அதை விட்டுவிட்டு உன் மனதில் இருக்கும் பயத்தை உன் முகத்தில் காட்டி மற்றவர்களையும் பயமுறுத்தி கொண்டிருக்கின்றாய். வேண்டாம், உன் பயத்தை தூக்கி எறி. நீ தோற்று விடுவோமோ என்று கவலைப்படாதே. உனக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும் பொழுது தோல்வி என்ற வார்த்தை உனக்கு எப்பொழுதும் கிடையாது. உனக்கு ஆறுதலுக்காக இந்த வார்த்தையை சொல்கின்றேன் என்று மட்டும் நீ நினைக்காதே. உனக்கு நடக்கப் போவதை தான் நான் சொல்கின்றேன். உன்னை தோற்கடிக்க விடுவேனா? அதற்காகவா நான் உன்னை தேடி வந்தேன்? கவலைப்படாதே, நிச்சயமாக அப்பா உன்னை கரை சேர்ப்பேன். இதை தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கையுடன் இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. வியாழன் அன்று ஒரு ஐந்து பேருக்கு உன்னால் முடிந்த உதவிகளையும் செய். இல்லாதப்பட்டவர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடு. இல்லாதப்பட்டவர்களுக்கு, ஒன்றுமே இல்லை என்று தெரிந்தவர்களுக்கு அவர்களுக்கு ஏதாவது ஒரு பாயோ ஒரு பெட்ஷீட்டோ வாங்கி கொடு. அவர்களுக்கான நன்மைகள் உன்னை வந்து சேரும். அந்த கர்மா உன்னை தோற்கடிக்கும். உனக்கு எது நடக்காது என்று கர்மா தடுத்து கொண்டிருக்கின்றதோ அந்த கர்மாவானது வெற்றியடைந்து உன்னை நீ எதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த பயணம் உனக்கு நிச்சயமாக வெற்றியாக முடியும். ஆகவே எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். நான் நடத்தி தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.